கொட்டுற மழையில சந்திரையா கமலா புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது அங்கே பக்கத்துல பத்து பதினோரு வயசான ஹரிதா சந்திரிகா அப்பா அம்மா சண்டை போடுறத பார்த்து பயந்து நின்னு அழுதுகிட்டு இருந்தாங்க. யோ இங்க பாரியா, நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு மகாராணி மாதிரி வாழ்க்கை கொடுப்பேன்னு யோசிச்சுதான் உன் கூட ரெண்டு குழந்தைங்கள பெத்தெடுத்த. ஆனா இத்தனை வருஷமானாலும் உன் கூட நான் வேலைக்காரியாதான் வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்கணும்னா இந்த வாழ்க்கை எனக்கு தேவையில்லை. நான் போய் சந்தோஷமா இருக்கிறேன். உன்னை நம்பி வந்ததுக்கு எனக்கு இந்த கதிதான். விடு, நான் கிளம்புறேன். கமலா, என் பேச்ச கேளு. நம்ம பசங்களுக்கு அம்மா இல்லாத செஞ்சிடாத. வா கமலா. நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன். எனக்கு மகாராணி மாதிரி வாழ்க்கை தான் வேணும் அப்படின்னு அவனை அங்கிருந்து புடிச்சு தள்ளிட்டு போயிட்டான். ஆனா அவளுக்கு தெரியல, அவ தள்ளுனதுனால தலைக்கு கல்லுல அடிபட்டு அங்கேயே விழுந்து செத்துட்டான்னு அவளுக்கு தெரியவே இல்ல. ஹரிதா சந்திரிகா விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டு அழுதுகிட்டு இருந்தாங்க. அந்த நேரம் பார்த்து அவங்க அத்தையோட உதவியால எல்லா சடங்குகளை செஞ்சு முடிச்சாங்க. இங்க பாருங்க பசங்களா, உங்களை என் கூடயே வச்சு காப்பாத்தலான்னு பார்த்தா உங்க அப்பன் சொத்து சொகம்னு எதையுமே சேர்த்து வைக்கல. அதனால என்னால உங்களை பாத்துக்க முடியாது. உங்க அப்பா உங்களுக்காக ஒரு வீட்டை கட்டி வச்சிருக்கான். நீங்க ரெண்டு பேரும் அந்த வீட்லயே போய் இருந்துக்குங்க. அத்தை, அத்தை இல்லடி, பெரிய அத்தை. சரி பெரிய அத்தை, நாங்க ரெண்டு பேரும் கிளம்புறோம் அப்படின்னு அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போனாங்க. அக்கா, எனக்கு ரொம்ப பசிக்குதுக்கா. தங்கச்சி, சாப்பிட வீட்ல எதுவுமே இல்ல, நீ வீட்லயே இரு, நான் போய் ஏதாவது வாங்கிட்டு வரேன். அக்கா, நானும் உன் கூட வரேன் அப்படின்னு ரெண்டு பேரும் கிளம்பி வந்தாங்க. அவங்க தூரத்துல ஒரு ஹோட்டலை பார்த்து அந்த ஹோட்டலுக்கிட்ட வந்தாங்க. சித்தப்பா, இங்க ஏதாவது ஒரு வேலை போட்டு குடுக்கறீங்களா? என் தங்கச்சிக்கு பசிக்குதா. இங்க பாருமா, இங்க பொட்ட பசங்களுக்கெல்லாம் வேலை கொடுக்க முடியாதுமா. அது மட்டும் இல்லாம இந்த வேலையெல்லாம் உன்னால செய்ய முடியாது. நான் சொல்றது கேளு, சாப்பாடு கொடுக்கறேன், வயிறு நிறைய சாப்பிடுங்க. இல்ல, நாங்க வேலை செய்யாம சாப்பிட மாட்டோம். என் தங்கச்சிக்கு சாப்பாடு கொடுங்க, நான் வேலை செய்யறேன். என் தங்கச்சி பசி தாங்க மாட்டா, தயவு செஞ்சு அவளுக்கு மட்டும் சாப்பாடு கொடுங்க. சரிம்மா, நீ வந்து வேலை செய், உன் தங்கச்சிக்கு சாப்பாடு கொடுக்கலாம். சந்திரிகாவும் வேலை செய்ய ஆரம்பிச்சா. இப்படி கொஞ்ச நாட்களாச்சு. கொஞ்ச நாள்லயே சந்திரிகா பிரியாணி செய்யறதுல பெரிய ஃபேமஸ் ஆயிட்டா. சந்திரிகா பிரியாணி செஞ்சுக்கிட்டு இருந்தா. அவ தங்கச்சிய டாக்டருக்கு படிக்க வச்சா. ஒரு நாள் கொட்டுற மழையில ட்ரெயின் போய்கிட்டு இருந்துச்சு. ட்ரெயின்குள்ள ஜனங்க எல்லாருமே குளிர்ல உக்காந்துருந்தாங்க. அந்த நேரம் பார்த்து சந்திரிகா சுட சுட பிரியாணி அப்படின்னு ட்ரெயின்லயே பிரியாணி விக்கிறதுக்கு ஆரம்பிச்சா. சுட சுட பிரியாணி, வீட்ல செஞ்ச பிரியாணி, ஃப்ரெஷ்ஷா இருக்கிற பிரியாணி வாங்கிக்குங்க அப்படின்னு விற்க ஆரம்பிச்சா. அம்மா, அக்கா, அப்பா, அண்ணனுங்களா, நான் சொல்றத கேட்டுக்குங்க. நானே ஸ்வயமா வீட்ல தயாரிச்ச சிக்கன் பிரியாணி, சுட சுட சிக்கன் பிரியாணி, டேஸ்டியான சிக்கன் பிரியாணி, ஆவி பறக்கிற சிக்கன் பிரியாணி, நல்ல லெக் பீஸோட வெறும் நூத்தம்பது ரூபா மட்டும்தான், வாங்கிக்கங்க, வாங்கி ருசிச்சு பாருங்க அப்படின்னு ட்ரெயின்ல அந்த பக்கம் இந்த பக்கம் போய்கிட்டு சந்திரிகா விற்க ஆரம்பிச்சா.
அந்த பிரியாணியோட வாசனைக்கே ஜனங்களும் அதிகமா போட்டி போட்டு வந்து பிரியாணிய வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. எல்லாருக்கும் பிரியாணி ரொம்ப பிடிச்சு போச்சு. சில பேரு பிரியாணிய வீட்டுக்கு கூட வாங்கிட்டு போனாங்க. இப்படி நிறைய பேரு வாங்கி சாப்பிட்டாங்க. இங்க பாருமா, வெறும் நூத்தம்பது ரூபாக்கு இவ்ளோ சிக்கன் பிரியாணிய குடுக்குது இந்த பொண்ணு. பிரியாணி ரொம்ப சூப்பரா இருக்கு. இப்படி சந்திரிகா எல்லாருக்கும் பிரியாணி வித்து வித்து பிரியாணி காலி ஆனதுக்கு அப்புறம் வீட்டுக்கு கிளம்பி வந்தா. அவ வீட்டுக்கு கிளம்பி வரும்போது மழை வந்துகிட்டு இருந்துச்சு. கொடை புடிச்சுக்கிட்டே வீட்டுக்கு வந்தா. அவளோட தங்கச்சி அக்கா இன்னும் வரல அப்படின்னு அக்காவுக்காக ஜன்னலுகிட்டே நின்னுகிட்டு காத்துக்கிட்டு இருந்தா. சந்திரிகாவும் உள்ள வந்தா. ஹரிதா, இன்னைக்கு நல்ல வியாபாரமாச்சு. இதுல பிரியாணி செலவு போக எவ்வளவு காசு இருக்குன்னு பார்த்து டப்பால போட்டு வை அப்படின்னு சொல்லி காசை கொடுத்தான். ஹரிதாவும் காசை வாங்கி பத்திரமா எடுத்து வச்சா. அதுக்கப்புறம் மறுபடியும் சந்திரிகா பிரியாணி செய்யும் போது ஹரிதா உக்காந்து படிச்சுக்கிட்டு இருந்தா. அந்த நேரம் பார்த்து வெளியில இருந்து சுந்தர் ஒரு ரோஜா பூவை எடுத்துட்டு வர்றத ஹரிதா பார்த்தா. உடனே ஹரிதா கோவப்பட்டுக்கிட்டு, அக்கா, அந்த சுந்தர் மறுபடியும் வந்திருக்கான். கவலைப்படாத தங்கச்சி, நான் இருக்கேன்ல. என்னக்கா எப்ப பார்த்தாலும் நான் இருக்கேன் இருக்கேன்னு சொல்றேன், ஆனா அவன் நான் காலேஜுக்கு போயிட்டு வரும்போதும் போகும்போதும் Haritha I love you love யூன்னு ரோஜா பூவை கொண்டு வந்து நீட்டிக்கிட்டே இருக்கான். இங்க பாருக்கா, நான் பாக்குற வரைக்கும் பாப்பேன், அதுக்கப்புறம் அவன் இப்படியே பண்ணிட்டு இருந்தானா அவனை அடிச்சிருவேன். இங்க பாரு ஹரிதா, நீ பண்றது தப்பு. அவன் சாதாரணமான பையன்தான். அவங்கிட்டெல்லாம் இந்த மாதிரி நீ எதேதோ பேசினா அவன் கோவப்பட்டுக்கிட்டு உன் மேல ஆசிடு கத்தின்னு எதனை எடுத்து குத்திட்டானா நான் என்ன பண்றது? இங்க பாரு, அவனை நான் பாத்துக்கிறேன், நீ எதுவுமே பேசாத. என்னக்கா பண்ண போற? நீ என்ன வேணாலும் செய், ஆனா அவன் இதுக்கப்புறம் என் பக்கத்துல வரக்கூடாது சொல்லிட்டேன். அப்படி அவன் மீறி வந்தா நான் சும்மா இருக்க மாட்டேன், பாத்துக்கோ. இங்க பாரு ஹரிதா, அவன் இனிமே உன் பக்கம் வராத மாதிரி நான் பிளான் போட்டிருக்கேன், அதுபடி நான் என்ன பண்றேன்னு பாரு. நீ கவலைப்படாம இரு, நான் இருக்கேன்ல. அக்கா என்னக்கா பிளான் போட்டு வச்சிருக்க? அது சொன்னா தெரியாது, வந்து நீயே நேரடியா பாரு அப்படின்னு சொல்லி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் கதவு திறந்தாங்க. சுந்தர் ரோஜா பூவை வச்சுக்கிட்டு நின்னுக்கிட்டு இருந்தான். அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் வெளியே வந்தாங்க. Hi Haritha, I love you. Sundar, உனக்கும் ஹரிதாவுக்கும் கல்யாணம் பண்ணலான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். ஆனா என் தங்கச்சி இப்போ மெடிக்கலுக்கு படிச்சுக்கிட்டு இருக்காளே. அவ்வளவுதானே, மெடிக்கலுக்கு நானே படிக்க வைக்கிறேன். அதுதான் நானும் சொன்னேன், ஆனா இவ தான் நம்பவே மாட்டேங்கிறா. என்ன ஹரிதா, உன்னை நான் படிக்க வைக்கிறேன் ஹரிதா, எவ்வளவு காசு செலவானாலும் பரவாயில்ல, முதல்ல நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம். ஹரிதா மெடிக்கல் படிக்கிறான்ற விஷயம் உனக்கு தெரியும் தானே? ஆ, ஏன் தெரியாம, தெரியுமே. சரி, ஹரிதாவுக்கு எனக்கும் சீக்கிரமா கல்யாணம் பண்ணிடுங்க, நானும் ஸ்பீடா அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு பாக்குறேன். ஆ அங்கதான் வந்துகிட்டு இருக்கேன் சுந்தர். ஹரிதாவை மெடிக்கல் படிக்க வைக்கிறதுக்கு மூணு லட்ச ரூபா ஃபீஸ் ஆகும். அந்த ஃபீஸை மட்டும் கட்டிட்டீங்கன்னா.
இதுக்கப்புறம் ஹரிதா என்னோட சிஸ்டர் அப்படின்னு ரோஜா பூவை அங்கேயே போட்டுட்டு கிளம்பி போயிட்டான். அக்கா தங்கச்சிங்க அவனை பார்த்து சிரிச்சாங்க. சந்திரிகா எப்பவும் போல ட்ரெயின்ல பிரியாணிய விற்க போனா. இப்படி நூத்தம்பது ரூபா பிரியாணின்னு நிறைய பேருக்கு வித்து காசு சம்பாதிச்சா. இப்படி வித்துக்கிட்டு இருக்கும்போது ட்ரெயின்ல ராகுல் அப்படிங்கிற ஒரு பையன் அந்த பிரியாணி வாசனைக்கு சந்திரிகா கிட்ட ஒரு பிளேட் பிரியாணியை வாங்கி சாப்பிட்டான். அது கடைசி போகி ஆனதுனால சந்திரிகா அங்கேயே உக்காந்துக்கிட்டா. அப்போ ராகுல், அக்கா இந்த பிரியாணியை நீங்க தான் செஞ்சீங்களா? ஆமாப்பா, பிரியாணிய நான் தான் செஞ்சேன். ஏன் நல்லா இல்லையா? ஐயோ அக்கா, ஹோட்டலோட இந்த பிரியாணி ரொம்ப டேஸ்டா இருக்கு, அதுக்கு தான் கேட்டேன். ஆமாப்பா, என் தங்கச்சிய டாக்டருக்கு படிக்க வைக்கிறேன், அதனாலதான் பணத்துக்காக இப்படி பிரியாணி வித்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு இந்த பிரியாணி தான் என் தங்கச்சிய டாக்டருக்கு படிக்க வைக்குது. அக்கா, உங்க தங்கச்சிய டாக்டருக்கு படிக்க வைக்கிறீங்களா? டாக்டர் படிக்க வைக்கிறதுக்கு நிறைய பணம் செலவாகும்ல. அதுக்குதான்ப்பா நான் கஷ்டப்பட்டு ராத்திரி பகலுன்னு பார்க்காம இந்த பிரியாணிய ட்ரெயின்ல வித்துக்கிட்டு இருக்கேன். அக்கா, நான் உங்களுக்கு ஒரு உதவி பண்ணலான்னு இருக்கேன். நீங்க எதுக்காக ஆன்லைன்ல பிரியாணி பிசினஸ் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ராகுலும் ஆப்பை டவுன்லோட் பண்ணி சந்திரிகாவுக்கு கொடுத்தான். சந்திரிகாவும் ஒத்துக்கிட்டான். இதே விஷயத்த பத்தி சந்திரிகா வீட்டுக்கு வந்து ஹரிதாவுகிட்ட சொன்னான். ஹரிதாவும் அக்காவுக்கு வியாபாரத்தை ஆரம்பிக்கிறதுக்கு உதவி செஞ்சா. அதுக்கப்புறம் ஹரிதா ரயில்வே ஸ்டேஷன்லயே ஒரு பிரியாணி சென்டரை ஆரம்பிச்சா. ஆன்லைன்லயே ஜனங்களுக்கு ஆர்டரை வாங்கிக்கிட்டு ட்ரெயின் வரும்போது டெலிவரி கூட பண்ணிக்கிட்டு இருந்தா. இப்படி நிறைய பேருக்கு வேலையும் கொடுத்தா. கொஞ்ச நாள்லயே தங்கச்சியோட படிப்பு முடிஞ்சு தங்கச்சியும் டாக்டர் ஆயிட்டா. வீட்டுக்கு சந்தோஷத்தோட வந்த ஹரிதாவ மெடிக்கல் ஆப்ரான் போட்டுக்கிட்டு கழுத்துல ஸ்டெத்தஸ்கோப்போட வந்திருக்கிற தங்கச்சிய அப்பா அம்மா போட்டோ முன்னாடி கூட்டிட்டு போயிட்டு, அப்பா நீங்க ஹரிதாவை டாக்டர் ஆக்கணும்னு ஆசைப்பட்டீங்க, உங்க கனவை இன்னைக்கு நான் கஷ்டப்பட்டு நிறைவேற்றிருக்கேன். இனிமே அவ உங்க பொண்ணு இல்ல, என் தங்கச்சி இல்ல, அவ டாக்டர் ஹரிதாப்பா, அவளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் அப்பாவை கையெடுத்து கும்பிட்டாங்க. இப்படி கொஞ்ச நாள்லயே சந்திரிகாவுக்கு மகிழா அவார்டு கூட கிடைச்சது. ஹரிதாவும் டாக்டர் ஆயிட்டா. என்ன ஆனாலும் சந்திரிகா பிரியாணி விக்கிறத மட்டும் நிறுத்தவே இல்ல. சந்திரிகாவை ட்ரெயின்ல பாக்குறவங்க எல்லாம் அவளோட சத்தத்தை கேட்டா, டேய் நம்ம பிரியாணி அக்கா வந்துட்டாங்கடா, ஒரு பிளேட் பிரியாணி வாங்கு அப்படின்னு நிறைய பேரு பிரியாணி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு ஏழை பொண்ணு இந்த மாதிரி சொசைட்டில ஒரு நல்ல பேரு வாங்குறது அப்படின்னா அது சாதாரணமான விஷயம் இல்ல. தைரியமும் நம்பிக்கையும் துணிச்சலும் இருந்தா மட்டும்தான் இந்த சொசைட்டில தைரியமா வாழ முடியும். இந்த மாதிரி ஒரு பொண்ணு தைரியத்தோட இருந்தா எது வேணாலும் சாதிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு நம்ம சந்திரிகா தான் முன் உதாரணம். இப்படி தைரியமா இருந்தா நம்ம லைஃப்லயும் ட்ரெயின் வரும். அரவிந்த், சீக்கிரமா வாங்க, டின்னர் ரெடி, எல்லாருமே உட்காந்து ஒன்னா சாப்பிடலாம். ஆ சந்திரிகா, ஆபீஸ்ல இருந்து கால் வந்திருக்கு, இதோ ஒரு பத்து நிமிஷம் பேசிட்டு வந்துடுறேன்.
என்ன இவரு சாப்பாடு ரெடி பண்ணுன்னு சொல்றாரு, ஆபீஸ் கால் இந்த நேரத்துல போய் இவ்ளோ நேரம் யாராவது ஆபீஸ் கால் பேசிக்கிட்டு இருப்பாங்களா அப்படின்னு டின்னரை ரெடி பண்ணா. என்ன இது இவ்ளோ நேரம் இன்னும் பேசி ஆகலையா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே அங்க சந்திரிகாவோட அம்மாவான சாந்தம்மா வந்தாங்க. சந்திரிகா, என்னம்மா மாப்பிள்ளை இன்னும் காணோம், பசி எடுக்குதுமா? அம்மா, அவரு ஏதோ ஆபீஸ் கால் வந்திருக்குன்னு பேசிக்கிட்டு இருக்காரு, உங்களுக்கு பசி எடுத்தா நீங்க சாப்பிடுங்கம்மா. சரிம்மா சந்திரிகா. ஆமா, இந்த நேரத்துல என்னம்மா ஆபீஸ் காலு, அதுவும் இவ்ளோ நேரம் அப்படின்னு சொல்லி அவங்களும் சாப்பிட்டு உள்ள போயிட்டாங்க. அவ்வளவு நேரம் ஆனா கூட அரவிந்த் வரவே இல்ல. அரவிந்த், அஞ்சு நிமிஷம்னு சொன்னீங்க, இப்ப ஆஃப் அன் அவர் ஆயிடுச்சு அப்படின்னு அரவிந்த் ரூமுக்கே போனா. ஹரிதா, நீ எதுக்காகவும் கவலைப்பட வேண்டாம். இந்த விஷயம் உங்க அக்காவுக்கு தெரியாத மாதிரி நான் பாத்துக்கிறேன். நீ கவலைப்படாம இரு, நான் இருக்கேன். ஹரிதா அப்படிங்கிற பேரை கேட்ட உடனே சந்திரிகாவுக்கு சந்தேகம் வந்துச்சு. என்ன இவரு என் தங்கச்சி ஹரிதா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு தனக்குள்ள தானே ஏதோ சந்தேகப்பட்டுக்கிட்டு இருந்தா. அரவிந்த், இன்னுமா பேசிக்கிட்டு இருக்கீங்க? எனக்கு பசிக்குது அப்படின்னு சந்திரிகாவோட குரல் கேட்ட உடனே அரவிந்த் என்ன பண்றதுன்னே தெரியாம போனை கையில புடிச்சுக்கிட்டு, ஆ எடுத்து வை, இதோ வந்துடுறேன், ஆபீஸ் கால் பேசிக்கிட்டு இருக்கேன். ஹரிதா, உங்க அக்கா வந்துட்டா, அப்புறமா பேசுறேன் அப்படின்னு காலை கட் பண்ணி டைனிங் டேபிளுக்கு வந்தான். என்ன அரவிந்த், இவ்வளவு நேரம் போன் பேசுவீங்களா? ஐயோ சந்திரிகா, அவன்தான் ரமேஷ், ஆபீஸ்ல இருந்து கால். அட என்ன இவரு பேசுறது ஹரிதா கூட, ஆனா ஆபீஸ்ல இருந்து ராஜு கால் பண்ணிருக்கான் அப்படின்னு ராஜு கிட்ட பேசுறேன்னு என்கிட்டயே பொய் சொல்றாரு. இப்படி சந்திரிகா ஏதோ யோசிச்சுக்கிட்டு சாப்பாட போட்டுக்கிட்டே இருந்தா. சந்திரிகா, நான் குழம்பூத்துன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ ஏதோ யோசிச்சுக்கிட்டு சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்க. ஆமா, என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க? ஆ, ஒண்ணு இல்லைங்க, நீங்க சாப்பிடுங்க. இப்படி அன்னையில இருந்து ஸ்டார்ட் ஆச்சு அவளோட சந்தேகம். புருஷனுக்கும் தங்கச்சிக்கும் நடுவுல என்ன இருக்குன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. இப்படி கொஞ்ச நாளாச்சு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் லீவுக்கு ஹரிதா அவளோட அக்கா வீட்டுக்கு வந்திருந்தா. அக்கா, அக்கா, எங்க இருக்க? ஆ ஹரிதா, இரு இரு, இதோ வந்துட்டேன், கிச்சன்ல இருக்கேன், இரு வரேன் அப்படின்னு சந்திரிகா கிச்சன்ல இருந்து ஹாலுக்கு வந்தா. ஹரிதா, எப்படி இருக்க? ஆ அக்கா, நான் நல்லா இருக்கேன், நீ எப்படிக்கா இருக்க? ஆமா, அம்மா எங்க? நான் வீட்ல இருந்து படிக்கிறேன்னு சொன்னேன், நீங்க தான் என்ன கேட்காம ஹாஸ்டலுக்கு அனுப்பிட்டீங்க. நீ வீட்லயே இருந்தா படிக்க முடியாது அப்படின்னு தானே உன்னை ஹாஸ்டலுக்கு அனுப்பி படிக்க வைக்கிறோம். ஆமா ஹரிதா, நீ எப்படி வந்த? நீ வர விஷயத்த சொல்லவே இல்லையே, சொல்லிருந்தா யாராவது வந்திருப்போம் அப்படின்னு சந்திரிகா கேட்ட உடனே, அக்கா இல்லக்கா, மாமா தான் வந்து என்ன கூட்டிட்டு வந்தாரு. என்னது, மாமா வந்தாரா? என்ன இவரு ஹரிதா வர விஷயத்த என்கிட்ட சொல்லவே இல்ல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும் போதே அரவிந்த் அங்க வந்தான்.
என்ன அரவிந்த், ஹரிதா வரப்போற விஷயத்த நீங்க என்கிட்ட சொல்லவே இல்ல. உனக்கு சர்ப்ரைஸா இருக்கட்டும்னு சொல்லல. உண்மைதான், இவங்களுக்கு நடுவுல ஏதோ ஒண்ணு இருக்கு. இது நான் இவங்க மேல சந்தேகப்பட்டு சொல்லல, உண்மையாதான் சொல்றேன். சரி சரி சந்திரிகா, ஏன் அப்படியே நின்னுக்கிட்டு இருக்க? பசி எடுக்குது, சீக்கிரமா போய் சாப்பாடு எடுத்து வை. அத்தை எங்க? அவங்களையும் கூப்பிடு. அதுக்குள்ள சாந்தம்மா வெளியே வந்தாங்க. அட ஹரிதா, நீ எப்படி வந்த? நீ வந்த விஷயமே எனக்கு தெரியாம போயிடுச்சு. அம்மா, நான் இப்பதாம்மா வந்தேன். இன்னும் ஆறு மாசத்துல உன்னோட படிப்பு முடிஞ்சிரும்ல? ஆமா, இன்னும் ஒரு செமிஸ்டர் தான் இருக்கு. அந்த செமிஸ்டர் முடிஞ்சதுன்னா அவ்வளவுதான், என் படிப்பு முடிஞ்சிரும். சரி சரி, இங்க பாருங்க மாப்பிள, அவளுக்கு ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. ஐயோ அத்தை, என்ன அப்படி சொல்றீங்க? அவ இன்னும் சின்ன பொண்ணு, இவ்வளவு சீக்கிரம் எதுக்கு கல்யாணம்? என்ன மாப்பிள அப்படி சொல்றீங்க? எங்க ஊரு பக்கம்லாம் இந்த வயசுல எல்லாம் கல்யாணம் பண்ணி குடுத்துருவாங்க தெரியுமா? சரி, எப்படியும் என் பொண்ணுக்கு நீங்கெல்லாம் இருக்கீங்கல்ல. ஓஹோ, ஹரிதாவுக்கு கல்யாணம் பண்ணா இவங்களோட ஆட்டம் நடக்காதுன்னு தானே கல்யாணம் வேண்டான்னு சொல்றீங்க. அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டு ஹரிதா அரவிந்த் ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சாங்க. சாப்பிட்டுட்டு ரூமுக்குள்ள தனியா உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஹரிதா, உன்னோட மாடலிங்கோட கடைசி போட்டோஸ் எல்லாம் எடுக்கணும். உங்க அக்காவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் ரொம்ப பிரச்சனை ஆயிடும். அவ வர்றதுக்கு முன்ன போட்டோஸ் எல்லாம் எடுத்துடணும். மாமா, எனக்கு மாடலிங் பண்றதுக்கு பிடிக்கும். ஆனா அம்மாவுக்கும் அக்காவுக்கும் தெரியாம மாடலிங் பண்றேன்னு நினைச்சாதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரி, அப்போ இந்த விஷயத்த பத்தி உங்க அக்கா கிட்டயும் அம்மா கிட்டயும் சொல்லிட்டா? சொல்லட்டோன்னா சொல்லு, இப்பவே சொல்லிடுறேன். ஐயோ மாமா, வேண்டாம் மாமா. இந்த விஷயம் மட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா என்ன படிக்கவே விட மாட்டாங்க. மாடலிங் பண்றேன்னு சொன்னா என் மேல கோவப்பட்டு போதும் நீ படிச்சதெல்லாம் போதும் வீட்லயே இருன்னு சொல்லிடுவாங்க. அந்த நேரம் பார்த்து சந்திரிகா அங்க வந்தா. அவங்க ரெண்டு பேரு மேல சந்தேகப்பட்டு அவங்க என்ன பேசுறாங்க அப்படின்னு கேட்டுக்கிறதுக்காக கதவுகிட்டயே நின்னா. இங்க பாரு ஹரிதா, இந்த விஷயத்த பத்தி உங்க அக்கா கிட்ட மட்டும் சொல்லிராத. ஆ சரிங்க மாமா, இந்த விஷயத்த பத்தி அக்கா கிட்ட சொல்ல மாட்டேன். சரிங்க மாமா, நேரம் ஆயிடுச்சு, நான் என்னோட ரூமுக்கு போறேன். அவங்க ரூம்ல இருந்து வெளியே வராங்கன்னு விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு சந்திரிகா உடனே கிச்சனுக்கு ஓடி வந்துட்டான். இப்படி கொஞ்ச நாட்கள் போச்சு. லீவு முடிஞ்சு ஹரிதா ஹாஸ்டலுக்கு போக வேண்டிய நேரம் வந்துச்சு. ஹரிதா துணியெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தா. ஆ ஹரிதா, உன்னோட மாடலிங் போட்டோஸ் எல்லாம் இன்னைக்கு முடிஞ்சிரும். இன்னைக்கு சாயங்காலம் நானே உன்னை ஹாஸ்டலுக்கு கூட்டிட்டு போய் விட்டுடுறேன். மாமா, ரொம்ப thanks மாமா. நீங்க மட்டும் இல்லைன்னா என்னோட கனவு வெறும் கனவாவே இருந்திருக்கும். உங்களாலதான் இன்னைக்கு நான் நினைச்சதை சாதிச்சிருக்கேன். இப்படி அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸா நெருக்கமா நின்னுக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரம் பார்த்து சந்திரிகா டீய கொண்டு வந்தா. அவங்க ரெண்டு பேரும் நின்னுகிட்டு இருக்கிறத பார்த்து சந்திரிகா, என்ன இவங்க இவ்ளோ க்ளோஸா நிக்கிறாங்க?
அப்படின்னு அவளுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. ஹரிதா, உன் பேக்கெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டியா? இன்னைக்கு தானே ஹாஸ்டலுக்கு கிளம்புறேன்னு சொன்ன? இப்படி சந்திரிகா சத்தம் போட்டு பேசின உடனே அவங்க ரெண்டு பேரும் தூரமா நகர்ந்துட்டாங்க. ஆ ஆமாங்கா, இப்பவே போய் எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு ரூமுக்கு வந்து எல்லா பொருளுங்களையும் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தா. ஆ ஹரிதா, எல்லாம் ரெடியா? சரி கிளம்பலாமா? ஏங்க உங்களுக்கு கஷ்டம்? ஹரிதா கிட்ட கொஞ்சம் நான் பேசணும். ஹரிதாவை நானே கொண்டு போய் விட்டுறேன். ஆ சரிக்கா, கிளம்பலாம். ஹரிதா, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேக்கட்டா? மாமாவுக்கும் உனக்கும் என்னடி சம்பந்தம்? அக்கா. என்னக்கா, மாமா எனக்கு அப்பா மாதிரி, அவரை போய் நீ இப்படி கேக்குற? ஆமாண்டி, அப்பா மாதிரி தான். நான் பக்கத்துலயே இருக்கும்போது என்ன விட்டுட்டு உனக்கு டெக்ஸ்ட் மெசேஜ் பண்றாங்கல்ல, அவர் அப்பா மாதிரி தான். நான் இருக்கும்போதே நீங்க ரெண்டு பேரும் நெருக்கமா உட்காந்து பேசுறீங்களே, அவரு உனக்கு அப்பா மாதிரி தாண்டி. இதுக்கப்புறம் என் வீட்டு பக்கமே நீ வந்துராத. அக்கா அக்கா, உனக்கு என்னக்கா ஆச்சு? என்கிட்ட அப்படி பேசாத. உன்னோட பார்வையில நான் உனக்கு கெட்டவளா தெரியறேனா? நீ நினைக்கிற மாதிரி எனக்கும் மாமாவுக்கும் நடுவுல எதுவுமே இல்லக்கா. போதும் நிறுத்துடி. நீங்க ரெண்டு பேரும் நெருக்கமா பேசிக்கிட்டு இருக்கிறத எவ்வளவு தடவை நானே பாத்திருக்கேன். அக்கான்னு கூட பாக்காம என் வாழ்க்கைய நாசமாக்குறதுக்கு வந்திருக்கியா? நீ எல்லாம் உண்மையான தங்கச்சியாடி? அக்கா, என் பேச்ச கேளுக்கா. இங்க பாருடி, இதுக்கப்புறம் அரவிந்த் மேல இருக்கிற உன்னோட எண்ணத்தை மாத்திக்கோ. என் தங்கச்சின்னு உன்னை நான் சும்மா விட்டுருக்கேன். இதுக்கப்புறம் உங்க மாமா கிட்ட பேசுறது மட்டும் எனக்கு தெரிஞ்சது, அதுக்கப்புறம் நான் உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. இதுக்கப்புறம் என் வீட்டுக்கு மட்டும் இல்ல, என் வாழ்க்கையில கூட வரக்கூடாது. என் கண்ணுக்கே நீ படக்கூடாது. இப்படி சந்திரிகா பாதி வழியிலேயே ஹரிதாவை இறக்கி விட்டுட்டு அவ கிளம்பி வீட்டுக்கு போயிட்டா. இப்படி ஹரிதா எதுவுமே பண்ண முடியாம கார்ல இருந்து இறங்கி அவளோட அக்காவை பாத்துக்கிட்டே நின்னுகிட்டு இருந்தா. அக்கா என்ன ரொம்ப தப்பா நினைச்சிருக்கா. என்னோட கனவை நிறைவேத்துறதுக்காக மாமா எனக்கு உதவி செஞ்சாரே தவிர அவருக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்ல. அக்கா எனக்கும் மாமாவுக்கு நடுவுல ஏதோ இருக்குன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கா. என்னோட கனவை நான் நிறைவேற்ற முடியுமா? இல்ல வீட்டாளுங்க சொல்ற மாதிரி கேக்குறதா? உங்களுக்கும் இந்த மாதிரி நிலைமை வந்தா என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க? இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன்ல நான் என்ன பண்றது?